இப்போ நான் போடுறேன் பட்ஜெட்.
என்னம்மா ஃபேமிலிக்குள்ள ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனா?
ஆழியா கொஞ்ச நேரம் அமைதியாரு.
மம்மி நான் இங்க இருக்கேன்.
ஓ சாரி.
ஹேய், என்ன போர்டெல்லாம் வச்சிருக்க? கிளாஸ் எடுக்க போறியா?
இதோ பாருங்க ராஜா, கொஞ்ச நேரம் நான் சொல்றத அமைதியா கேளுங்க.
ம் சரி.
என்ன சத்தத்தையே காணோம்?
நீங்க தானே சைலண்டா இருக்க சொன்னீங்க.
ம் கரெக்டா பிளான் பண்ணி செலவு பண்ணா சேவ் பண்ற காசை கூட சேவ் பண்ணலாம்.
அப்பா தான் ஷேவ் பண்ணதே இல்லையே.
ஐயோ ஆழியா, நீங்க வாங்குற சம்பளம் 40,000 ரூபா, அதுல 18,000 ரூபாய் இஎம்ஐ போனாலும் நம்ம கிட்ட 22,000 ரூபாய் இருக்கு.
எங்க இருக்கு? ஆன்லைன்ல ஃபுட் ஆர்டரு, மளிகை சாமான், ஸ்நாக்ஸ், தண்ணி கேனு, அதுக்கே 5000 ரூபா போயிருச்சே.
5,000 ரூபா போனாலும் நம்ம கிட்ட 17,000 ரூபாய் இருக்கு.
எங்க இருக்கு? ஆன்லைன் கிளாஸ், ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு, இபி பில்லு, இன்டர்நெட் பில்லுன்னு 4000 ரூபாய் போயிருச்சே.
4,000 ரூபா போனாலும் நம்ம கிட்ட 13,000 ரூபா இருக்கு.
எங்க இருக்கு?
எங்க இருக்கு? இந்த கெட்டப்க்கே 1000 ரூபாய் போயிருச்சு.
இந்த கெட்டப்புக்கே 1000 ரூபா போயிருச்சே.
இந்த 13,000 ரூபாய் 1,000 ரூபா போனாலும் நம்ம கிட்ட 12,000 ரூபா இருக்கு.
12,000 ரூபாய் இருக்கா?
12,000 ரூபா இருக்கா?
எனக்கு ஃபோன் வேணும், எனக்கு டேப் வேணும், எனக்கு டாய்ஸ் வேணும், ஸ்லைம் வேணும்.
எனக்கு பைக் சர்வீஸ் பண்ணும், எனக்கு பேண்ட் வேணும், எனக்கு ஜீன்ஸ் வேணும், நான் கேம் வாங்கணும், ஏ நான் லடாக் போகணும்.
12,000 ரூபாய் எப்படி லடாக் போவீங்க?
ஆ லிஃப்ட் கேட்டு போ. உனக்கு என்ன, நீ உன் வேலையை பாரு.
ஐயோ நிறுத்துங்க. இப்படி 12,000 ரூபாய்க்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்களே, எங்கன்னா நல்லா ஆகுதா? எனக்கு கூட தான் புடவை வேணும், நகை வேணும், கொலுசு வேணும், கம்மல் வேணும், ஜிமிக்கி வேணும். இப்படி ஆள் ஆளுக்கு 1000 ஆசை இருக்கலாம். ஆள் ஆளுக்கு 4,000 ரூபா இருந்தா
4000மா? அந்த காசா?
டீலா நோ டீலா?
டீல் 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 தானே.
ம், இந்த மாசமா சேர்த்து வைக்கலான்னு பார்த்தேன். அந்த 12,000க்கும் ஓலை வச்சிட்டாலே.
ஜி, ஏன் 4,000 ரூபாய அமௌண்ட்டை தரீங்களா இல்லை அக்கௌண்ட்டில் போறீங்களா?
அக்கௌண்ட்லேயே போட்டுறேங்க.
சூப்பர் ஜி.
இதுல மிமிக்ரி வேற.
நீங்கள்.
ஐயோ.
நம்ம கிட்ட 4000 ரூபாயா? ஆஹா, என்ன வாங்கலாம்? நம்மள வெறுப்பேத்தின குமார நாம வெறுப்பேத்துற மாதிரி ஒரு வீடியோ கேம் வாங்குவோம். எனது கேம் கன்சோல் 4000 ரூபாய், ஜாய்ஸ்டிக்கு 700 ரூபாயா? சரி, இப்போ கன்சோல் ஆர்டர் பண்ணுவோம். ஆர்டர் பண்ணியாச்சு. இந்த 700 ரூபாய்க்கு என்ன பண்றது? நெக்ஸ்ட் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணா வாங்கிடலாம். இதுவும் கரெக்ட் தான். அடுத்த மாசத்துக்குள்ள அவ நிறைய வெறுப்பேத்தினா என்ன செய்வ? ஆமால, இப்போ என்ன பண்ணலாம்? மம்மி கிட்ட இருக்கிற மணிய அப்படின்னா ஐயோ, அந்த மணிய அடிச்சிடு.
ஐயோ, திருட்டா? திருடுறது தப்பு. அதுவும் சின்ன வயசுல திருடுறது ரொம்ப தப்பு. இப்போ என்ன பண்றது? நீ பேசாம அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கோ. நெக்ஸ்ட் மந்த் உன்னுடைய ஷேர் வரும்போது பணத்தை கொடுத்துரு. கரெக்ட் தான். கேட்டா குடுப்பாங்கன்னு நினைக்கிறியா? துட்டு கொடுக்க மாட்டாங்க, திட்டு தான் கொடுப்பாங்க. நான் சொன்னதுதான் கரெக்ட்.
எனக்கு வேணும்.
ஏன் பத்தல ஆடியா மாட்டிட்டு இருக்க? சாதா பேபி ரவுடி பேபியே வந்தது நான் தான். இப்போ திருட சொல்றியே, அவ மட்டும் மாட்டிக்கிட்டானா அவளுடைய பேர் தான் கிட்ட போ தெரியுமா? மாட்டினா மாட்டிக்கிட்டோம் மாட்டிக்கிட்டோம் மாட்டிக்கிட்டோம். உன்னையாச்சும் மாட்டி விடணுமா? இப்படியே பண்ணிட்டு ஒரு நாள் உனக்கும் இருக்கு. என்ன ஏஞ்சல் கோபப்படுதோ? இப்படியே பண்ணிட்டு இரு, ஒரு நாள் உனக்கும் இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், I'm waiting. காசு எங்க வச்சிருப்பாங்க? கபோர்ட்ல இருக்குமோ? இங்கேயும் இல்லையே. இங்க தான் வச்சிருப்பாங்க. ஒருவேளை பெட்டு கீழே வச்சிருப்பாங்களோ? சரி, தப்ப கொஞ்சம் ஸ்டைலா செய்வோம்.
எவ்வளோ குடிகாரனை பார்த்துருக்கேன்டா. டெய்லி குடிச்சுன்னு தானே இருக்க. அப்படின்னு எனக்கு அசுர போத. ஆ, ரோட்ல குஸ்டு நடு ரோட்ல இருக்கேடா, எப்படி தூக்கின்னு போவேன்? உனக்கு லாஸ்ட் சான்ஸ், சரியா? உன்னை கவுத்து போட்டதே ஸ்டார்ட் ஆகணும் தான். ஸ்டார்ட் ஆயிடு. இது வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஜே வண்டியில பெட்ரோல் இல்ல, தள்ளின்னு வந்துட்டு இருக்கேன்.
சொல்லுங்க. ஐயோ, தள்ளிட்டு வரீங்களா? பாவம்.
ஏய், உன் அனதாமெல்லாம் வேணாம். அமௌண்ட் ஒரு 100 ரூபா அனுப்பிச்சு விடு.
அமௌண்டா? என்கிட்ட எங்க இருக்கு? அதான் செலவாயிருச்சே.
காசு இல்லையா? ஏய், 4000 ரூபாய் இருந்துச்சே.